தயாரிப்பாளர் சங்கத்துல.
சார் பாவம் சார், அவங்க வந்து இவ்வளவு நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களை பயப்படுத்தாதீங்க.
எந்த கதையை பண்ணாலும் அவர் ஒரு தடவை வந்துட்டு போவாருங்க மைண்ட்ல.
We are waiting sir.
எங்க பாய்ஸ் 2 வந்தாலும் அவர் தாங்க ஃபர்ஸ்ட் வருவாரு.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இதுல இந்தியன் தாத்தாவா மட்டும் வரீங்களா, இந்தியனாவும் வரீங்களா? பார்ட் 3லயாவது எங்களுக்கு ஏத்த அந்த ரொமான்ஸ் இருக்குமா?
ஏங்க, என்னை தவிர யாருமே ரொமான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்க எப்படிங்க சட்டம் போடலாம்?
என்ன தலைவன் ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
ரொம்ப குலுங்காதீங்க, உழுந்துற போறீங்க.
டைரக்டரே போடாத அந்த சட்டத்தை நீங்க போட முடியாது.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
Check check 1 2 check check 1 2.
Hello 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 hello. உங்களிடத்திலே தெளிவாக ஒலித்துக் கொண்டிருப்பது Mani sound service. Sound service.
நம்ம வந்து இங்க சார்
கொஞ்சம் ஏன் நின்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அட்லீஸ்ட் எங்க இருக்கீங்கன்னா. அங்க லைட் போட முடியுமா? கொஞ்சம் ஹவுஸ் லைட்ஸ் ஆன் பண்ண முடியுமா?
இது வந்து ஒரு கலை படைப்பு. ரௌத்ரம் பழகு என்று பாரதியார் சொல்லிட்டதுனால எல்லார்கிட்டையும் பழக வேண்டியது இல்லை.
யார் சார் கை தட்டுனது? யார் சார் கை தட்டுனாங்க?
நேதாஜியின் வீரத்தை ஒட்டுமொத்தமாக மறக்க வேண்டிய அவசியம் கிடையாது நமக்கு. காந்தியின் பொறுமையை ஒட்டுமொத்தமாக இழக்க வேண்டிய அவசியமும் நமக்கு கிடையாது.
எப்பவுமே இப்படி போவேன், இந்த பக்கம் இருக்கிறதுனால இந்த பக்கம் நினைக்காதீங்க, அப்படியே இந்த பக்கம் போறதுனால இந்த பக்கம்னு நினைக்காதீங்க, நடுவில் வர்றதுனால நடுவுலன்னு நினைக்காதீங்க. நான் எப்பவுமே பேலன்ஸ்டா இருப்பேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா
அவன் நாக்கன் ஒட்டனையா அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சு பார்க்கக்கூடாது, சொல்லி பார்க்கலாம், செஞ்சு பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஃபர்ஸ்ட் பாட்டில் வந்து உங்களுக்கு 3 ஜோடி இருந்தது. இதுல 3 அழகான ஹீரோயின் இருந்தும் உங்களுக்கு ஜோடி இல்லை, அது உங்களுக்கு வருத்தம் இருக்கா?
போடா, பேசும்போது அதை நான் படுத்துறது.
இதுல 3 அழகான ஹீரோயின் இருந்தும் உங்களுக்கு ஜோடி இல்லை, அது உங்களுக்கு வருத்தம் இருக்கா?
என்னுடைய ஜோடி அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்ணாக தானே இருக்க வேணுங்கிறது இல்லை, ஒரு பெண்ணாக தானே இருக்க வேணுங்கிறது இல்லை. ஏன்னா காரணம், கல்யாணத்தோட முடிஞ்சு போயிடாது வாழ்க்கை. இப்போ எல்லாருமே தாத்தா வராருன்னு சொல்றதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடியே வித்து போட்டவர் sankar அவருக்கு நன்றி சொல்லணும், மணிரத்னத்துக்கு நன்றி சொல்லணும். 30 வயசு 35 வயசுக்குள்ள என்னை இந்த மாதிரி வேஷங்கள் போட்டதுனால வயோதிக பயம் என்பதை இந்த இருவரும் வைத்தியம் பண்ணி நீக்கிட்டாங்க எங்கிட்ட. இதுக்கு இதை
ஒரு செக்யூர் ஆக்டர், செக்யூர் ஆக்டர்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, இவ்வளவு செக்யூர் ஆக்டர் நான் உலகத்துல பார்த்தது கிடையாது, பார்க்கவும் மாட்டேன்.
ஆஸ்கார் அவார்டு வாங்க போறேன், இப்படி நடிக்கிற.
அவர் இருக்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் ஷூட் பண்ண எல்லா ஷாட்டும், நான் பேசின எல்லா வசனமும் படத்துல இருக்கு.
Siddharth அவர் நடிச்சிருக்கான்னு சொன்னாரு. ஐயோ எல்லாம் பார்க்காதீங்க, நான் ப்ளீஸ், நான் காசு எரிச்சு வீட்டில் இருக்கேன்.
Because our cinema தான் ஃபர்ஸ்ட் பெடஸ்டல்ல வைக்கிறாரு, தன்னை வச்சுக்கவே மாட்டார். அதுதான் அவரோட மிகப்பெரிய பெருந்தன்மை. And thank you Kamal sir for the democracy you brought to this set. Thank you so much.
Oh Mala, from the beginning I'm seeing is saying no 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 like a mosquito.
அவன பைத்தியக்காரப்ப.
இல்ல சொல்லிட்டாருங்க பதில். குட் ஆன்சர் சார், முடிச்சிட்டீங்க சார்.
பாருங்க, உங்களுக்கு ஒண்ணும் பேச தெரியாது, எல்லாம் நான் பேசிக்கிறேன்.
சார், உங்க அனுமதியோட ஒரு அடிஷன் சார். இதுல ஒரு விரலால வர புரட்சி என்ன நீங்க எலெக்ஷன்ல பாத்திருக்கீங்க. அதே விரலால இன்னொரு புரட்சி இவர் வர்மத்துல காட்ட போறாரு. அதையும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த படத்துல பாருங்க ப்ளீஸ். இவர் வர்மத்துல காட்ட போறாரு, அதையும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த படத்துல பாருங்க ப்ளீஸ்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா.
எதுவும் மாறலையே கம் பேக் இந்தியன், எவனோ திருந்தலையே கம் பேக் இந்தியன். லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், அதுதான் படம், வந்து பாருங்க. அடுத்து அதுதான் படம், வந்து பாருங்க. அடுத்து
சும்மாரா சும்மாரா, நானும் சொல்லிட்டே இருக்கேன் சுமாரா சுமாரான்னு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.